அறந்தாங்கியில் விடைத்தாள் திருத்தும் ஆசிரியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள குறும்பக்காடு பகுதியில் செயல்பட்டு வரும் ஒரு தனியார் பள்ளியில் தற்போது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான விடைத்தாள் திருத்தும் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபட்டு வரும் தமிழ்நாடு பதவி உயர்வு பெற்ற முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தினர் விடை திருத்தும் மையத்தின் முன்பு கருப்பு பட்டை அணிந்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்தினர். இந்த கூட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் முத்துராஜா தலைமை வகித்தார். கூட்டத்தில் சங்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் சுரேஷ் பேசுகையில், ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்றும், ஆசிரியர்களை உரிய விசாரணையின்றி போக்சோவில் கைது செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து திருத்தம் செய்ய வேண்டும் என்றும், விடைத்தாள் திருத்தும் போது ஏற்படும் சிறிய தவறுக்கு ஊதியத்தை நிறுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் சூரியமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் குமார் மற்றும் ஏராளமான சங்க உறுப்பினர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
மூன்று கோரிக்கைகளை, நான்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பட்டை அணிந்து விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெறுகிறது. நம்ம அதனால இதில் கோஷம்லாம் போட வேண்டாம் சார். அதாவது முதலாவதாக நமக்கு தெரியும், பணி பாதுகாப்பு வேண்டும், பணி பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும். இரண்டாவதாக போக்சோ சட்டத்தில் வந்து ஆசிரியர்கள் உரிய விசாரணையின்றி கைது செய்வதை தடுத்து நிறுத்துதல்,
அது திருத்தம் பண்ணணும்.
திருத்தம் கொண்டு வருவது. அதாவது நமக்கு போக்சோவில் இப்போ பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ தர்மபுரியில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் ஹாலில் வந்து ஒரு பிள்ளை வந்து அந்த சூப்பர்வைசர் பிடிச்சதுனால என்ன வச்சான், அது வந்து பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை இப்போ போக்சோவில் போட்டாங்க. அதே மாதிரி நம்ம மாவட்டத்திலே சில இடத்துல நடந்திருக்கு. இப்போ ஒத்தக்குடி பாவம் அவர் பெருமாள் சாமி சார் மேலாம் தப்பே இல்லை. அவரை பார்த்தீங்கன்னா உரிய விசாரணையிட்டு போக்சோ கைதி. அந்த போக்சோ கைதியில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவரும் சரி அந்த பேரண்ட்ஸும் சரி அவர் நல்ல சார்னு சொல்லி ஊரே வந்து அவருக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணுது. அப்போ எப்படி இருக்கு அந்த சட்டம்? அதனால போக்சோ சட்டம் என்பது அதாவது தவறு செய்தவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் உரிய விசாரணை இல்லாமல் அவங்க போக்சோவில் கைது பண்ணதுனால இன்னைக்கு அவங்க குடும்பமெல்லாம் பாவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கு. ஸோ அந்த சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும். சார் சொல்ற மாதிரி தவிர்த்தல் இல்லை, திருத்தம் செய்ய வேண்டும். உரிய விசாரணை இல்லாமல் போக்சோ சட்டத்தில் கைது செய்யக்கூடாது. அடுத்து மூணாவது கோரிக்கை என்னன்னா, நம்ம இந்த பேப்பர் வேல்யூஷன்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் இருக்கும். அந்த சின்ன சின்ன தவறுகளுக்காண்டி ஒரு 10 மார்க்கு மேலே போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 மார்க்கு 3 மார்க்கெல்லாம் லாஸ்ட் இயர் இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணியிருக்காங்க, வளர் ஊதியம் சொல்லி. அந்த இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வேண்டுதல். அடுத்து எல்லாத்துக்குமே நமக்கு தேவையான பழைய ஓய்வு திட்டம். இந்த நான்கையும் நமக்கு வேண்டிதான் நம்ம இந்த ஒரு கருப்பு பட்டை அணிந்து நம்ம போராட்டம் நடைபெறுது. போராட்டம் என்பதை விட கருப்பு பட்டை அணிந்து விடைத்தாள் திருத்தும் பணி தமிழக அரசுக்கு இந்த ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆமா, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அதனால ஒரு சின்ன ஒரு மட்டும் செஞ்சுக்குவோம். வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு பதவி உயர்வு பெற்ற முதுநிலை பட்டதாரி சங்கம் வாழ்கவே. வாழிய வாழிய வாழியவே. தமிழ்நாடு பதவி உயர்வு பெற்ற முதுநிலை பட்டதாரி சங்கம் வாழியவே.
வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு நாள் மட்டும் இந்த விடைத்தாள் திருத்தும் முகாமில் கருப்பு பட்டை அணிந்து திருத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து முதுநிலை பட்டதாரிகளுக்கும், ஏற்கனவே நம்முடைய கோரிக்கை நான்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி கூறிய நம்முடைய மாநில அமைப்பு செயலாளர் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், இந்த நிகழ்வை எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய நம்ம விடைத்தாள் திருத்தும் மையத்தினுடைய முகாம் அலுவலர்களுக்கும் மற்ற அலுவலக நபர்களுக்கும் தமிழ்நாடு பதவி உயர்வு பெற்ற முதுநிலை பட்டதாரி சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.